தங்கத்தில் முதலீடு மனித சமுதாயத்தில் தங்கம் என்றாலே ஒரு தனிப்பட்ட கவர்ச்சி உள்ளது. அது அழகு பொருளாக மட்டுமல்லாமல் மதிப்பை காத்து நிற்கும் ஒரு பாதுகாப்பான முதலீடாகவும் பார்க்கப்படுகிறது. பண்டைய காலத்திலிருந்தே தங்கம் செல்வச் சின்னமாகவும் செழிப்பு குறியீடாகவும் கருதப்பட்டது. இன்றைய பொருளாதார சூழலிலும் தங்கத்தில் முதலீடு செய்வது மக்களின் விருப்பப்பட்ட வழிகளில் ஒன்றாகவே இருக்கிறது. தங்கத்தின் மிகப்பெரிய பலன்களில் ஒன்று அதன் மதிப்பு காலத்தால் குறைவதில்லை. பங்குச் சந்தை ஏற்றத் தாழ்வுகளாலும் பொருளாதார சிக்கல்களாலும் பாதிக்கப்படாமல் தங்கம் தனது மதிப்பை நிலைத்திருக்கச் செய்கிறது. உலக பொருளாதாரத்தில் ஏதேனும் மாற்றம் வந்தாலும் மக்கள் பாதுகாப்பான சொத்தாக தங்கத்தை நாடுகிறார்கள். இதனால் தங்கத்தின் விலை நீண்ட காலத்தில் அதிகரித்து கொண்டே இருக்கும் ஒரு நடைமுறையை பின்பற்றுகிறது. முதலீட்டாளர்கள் தங்கத்தை பல்வேறு வடிவங்களில் வாங்குகின்றனர். தங்க நாணயம், தங்கக் கட்டி, நகை ஆகியவற்றோடு இன்று டிஜிட்டல் தங்கம், தங்கப் பத்திரங்கள் போன்ற வசதிகளும் உருவாகியுள்ளன. இவை முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான சேமிப்பையும் எளிதான பரிமாற்றத்தையும் அளிக்கின்றன. குறிப்பாக டிஜிட்டல் தங்கம் மூலம் ஆன்லைன் வழியே மிகக் குறைந்த அளவு முதலீட்டிலிருந்தே தங்கத்தில் சேமிக்க முடிகிறது. இது புதிய தலைமுறையினருக்கு மிகவும் வசதியாக அமைந்துள்ளது. தங்கத்தில் முதலீடு செய்வதன் மூலம் பணவீக்கத்திலிருந்து தற்காப்பு பெற முடியும். ரூபாய் மதிப்பு குறைந்தாலும் உலகளவில் தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்கிறது. எனவே தங்கம் வைத்திருப்போர் எப்போதும் தங்கள் செல்வத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். அதனால்தான் திருமணங்கள், விழாக்கள் போன்ற முக்கிய நிகழ்வுகளில் தங்கம் வாங்கும் பழக்கம் தலைமுறைகள் கடந்தும் தொடர்கிறது. ஆனால் தங்கத்தில் முதலீடு செய்யும்போது சில முன்னெச்சரிக்கைகளும் அவசியம். நகை வடிவில் தங்கம் வாங்கினால் அதில் விலைமதிப்பில்லாத வேலை செலவு, மேக்கிங் சார்ஜஸ் அதிகமாக இருக்கும். அதனால் முதலீட்டிற்காக நகையை விட தங்கக் கட்டி அல்லது நாணயம் வாங்குவது சிறந்தது. மேலும் தங்கம் வாங்கும்போது எப்போதும் பிஐஎஸ் ஹால்மார்க் ஹால்மார்க் சான்றிதழுடன் வாங்குவது பாதுகாப்பாகும். சமீப காலங்களில் அரசாங்கம் அறிமுகப்படுத்திய தங்க சேமிப்பு திட்டங்களும் சாவரைன் கோல்ட் பாண்ட்ஸ் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. இவை வங்கி வழியே வாங்கக்கூடிய பத்திரங்கள். இதில் முதலீடு செய்தால் தங்கத்தின் மதிப்பு உயர்வோடு கூடுதலாக வருடத்திற்கு வட்டி வருமானமும் கிடைக்கும். இது முதலீட்டாளர்களுக்கு இரட்டை லாபத்தை அளிக்கிறது. தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு நீண்டகால பார்வை தேவை. குறுகிய காலத்தில் விலை ஏற்றத் தாழ்வுகள் இருந்தாலும் பத்து அல்லது இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு பார்க்கும்போது தங்கம் எப்போதும் அதிக லாபத்தை அளித்திருக்கும். அதனால் நிலையான செல்வத்தை உருவாக்க விரும்பும் ஒவ்வொருவரும் தங்கத்தில் ஒரு பங்கையாவது முதலீடாக வைத்திருப்பது நல்லது. முடிவில் தங்கம் மனித சமுதாயத்தில் எப்போதும் தனது மதிப்பை இழக்காத ஒரு சொத்து.
பொருளாதார சிக்கல்கள், அரசியல் குழப்பங்கள், உலக சந்தை மாற்றங்கள் ஆகியவற்றில் எந்த நிலையிலும் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக இருந்து வருகிறது. தங்கத்தில் முதலீடு செய்தவர் ஒருபோதும் ஈழப்படையார் என்ற பழமொழி போல், இன்று கூட தங்கத்தில் முதலீடு செய்வது குடும்ப நலத்திற்கும் எதிர்கால பாதுகாப்பிற்கும் மிகச் சிறந்த வழியாகவும்.